பிள்ளைகள். ஸோ என்னட்ட வந்து வில்லையண்ட குறிவழக்கு எப்படி பாவிக்கிறது என்று சொல்லி ஒரு ரெக்கார்டிங்ஸ் போட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான ரெக்கார்டிங்ஸ் தான் இது. ஸோ நான் இதில் வந்து குறிவழக்கை பற்றி மட்டும்தான் சொல்ல போறேன். ஏற்கனவே வில்லைகளை பற்றி கதைச்சாலும் நான் குறிவழக்கை பற்றி மட்டுமே இதில் கதைச்சு போட்டேன். சரியா? ஓகே. ஸோ வந்து வில்லைகள் சம்பந்தமான வீடியோ பார்க்கலன்னு சொன்னால் மேலே இருக்குது. டவுட்டை நான் மட்டும் போய் பாருங்க, சும்மா எல்லாரும் பார்க்க தேவையில்லை. ஓகே, நான் உங்களுக்கு குவிவு வில்லைக்கு பிரிக்காரன் ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் போடுறது. நான் வந்து உங்களுக்கு பழைய தெற்காட்டின் குறிவழக்கு பற்றி கதைக்கிறேன். அதே மாதிரி புதிய தெற்காட்டின் குறிவழக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அது வந்து திசை மட்டும் மாறிடும். சரியா? ஸோ ஓகே ஓகே நான் இப்போ என்ன செய்கிறேன், இதில் ஒரு பொருள் இருக்குது. ஸோ அந்த பொருள் வந்து புள்ளி பொருளாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒப்ஜெக்டிவான ஒரு பொருளாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதோ ஒரு பொருள் இருக்குது. சரியா? அந்த பொருளை இருந்து நான் இப்போ என்ன செய்யணும் வந்து பிம்பத்தை அவதானிக்க போகிறேன். அப்போ பிம்பம் இப்போ என்ன செய்யுது, எனக்கு தெரியும் சமாந்தரமாக வர ஒளிக்கதிர் வந்து கால போக போகுது. அதே மாதிரி மையத்துக்கால வர ஒளிக்கதிர் வந்து மையத்துக்கால எப்படி போகுது. ஸோ இந்த படம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, நீங்க சரியா கேட்கல. இப்போ நான் சொல்றேன், பிம்பம் வந்து இங்கே உருவாகுது. ரைட்டா? விளங்கட்டி எனக்கு மெசேஜ் பண்ண பிள்ளைகள் உங்கள்கிட்ட இந்த நம்பர் இருக்குமென்னு நம்புறேன். இந்த புள்ளின்ற பிம்பம் வந்து இந்த புள்ளியில் வந்து நேய போகுது. ஐ மீன் இந்த புள்ளியை வந்து நான் ஒப்ஜெக்ட் பொருள் என்று எடுத்தேன்னு சொன்னா அதுக்கான பிம்பம் வந்து இங்க வரப்போதான் ஐ என்று வைக்க, பிம்பம் ஐ என்று வைக்க. ஸோ இப்போ பழைய தெற்காட்டின் குறிவழக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நான் பழைய தெற்காட்டின் குறிவழக்கு கதைக்கிறேன்னா, பழைய தெற்காட்டின் குறிவழக்கு நீங்க என்ன சொல்லணும்னு சொன்னா, ஒளிக்கதிர் வந்து இந்த திசையில வருதுன்னு சொல்லி வெளில பாருங்க. ஓகேவா? இப்ப எனக்கு தெரியுது ஒளிக்கதிர் வந்து இந்த திசையில போகுது. ஒளிக்கதிர் போற திசையில வந்து மைனஸா இருக்கு. ஓகேவா? ஒளிக்கதிர் போற திசையிலேயே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மைனஸா இருக்கு. இங்க என்ன மைனஸா இருக்க போகுதுன்னு சொன்னா பிம்ப தூரம் வி மைனஸா இருக்க போகுது. ஏன்? ஒளிக்கதிர் போற திசையிலே பிம்பம் தான் உருவாகுது. அப்ப பிம்ப தூரம் வி மைனஸா இருக்கு. ஒளிக்கதிர் போற திசைக்கு எதிர்பக்கமா சகவா இருக்கு. ஒளிக்கதிர் வந்து வலப்பக்கமா போகுது, இடப்பக்கமா சகா. அப்ப இங்க என்ன சகவா இருக்க போகுது? எனக்கு பொருள் தூரம் எனக்கு சகவாக அமைய போகுது. இவ்வளவுதான் பழைய தெற்காட்டின் குறைவு. அதுவும் வந்து குவிவு வில்லையா இருந்தா சக வந்து வரும். குவிவு வில்லையா இருந்தா சக வந்து வரும். குவிவு வில்லையாக இருந்தால் சய அப்படின்னு சொல்லி வரும், சய. அதே குழிவு வில்லையா இருந்தா சக வந்து வரும். அவ்வளவுதான் வித்தியாசம்.
குழிவு வில்லையா இருந்தால் சக வந்து வரும். அப்போ இதுக்கு பழைய தெற்காட்டின் குறுவிளக்க போட்டுருன்னு சொன்னால் ஈக்குவேஷன் என்ன? ஒன்றுங்கள் வி மைனஸ் ஒன்றுங்கள் you Saman ஒன்றுங்கள் எஃப். ஓகேவா? அப்போ இங்கே வி வந்து எனக்கு என்னத்துல இருக்கு? மைனஸ்ல. அப்போ மைனஸ் ஒன்றுங்கள் we. You என்னத்துல இருக்கு? சக வில்லை, அதாவது ஒன்றுங்கள் you Saman minus ஒன்றுங்கள் எஃப் வந்து இருப்போம். இவ்வளவுதான் வந்து உங்களுக்கான தெற்காட்டின் குறுவிளக்கு ஈக்குவேஷன். நான் இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ நான் இது உங்களுக்கு போட்டு காட்டினது விளங்கியிருக்குமென்னு நம்புறேன். ஸோ இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஓகேவா பிள்ளைகள்? ஸோ இதில் நாங்கள் பார்த்த விஷயம் ரைட். ஓகே, இப்போ நாங்கள் எஃப்க்குள்ள கீரைக்கு ஒரு விஷயம் பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்க முடியாது. எஃப்க்கு உள்ள பொருள் இருக்கைக்குள்ள குவிவு இல்லை, சரியா? எஃப்க்குள்ள இந்த சுச்சுவேஷன், இந்த மாதிரியான நிலைமை, எஃப்க்குள்ள பொருள் இருக்கைக்குள்ள இருக்கிற நிலைமை, சரியா? ஓகே, இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இதை நாங்கள் எடுத்துக்கொண்ட மாதிரி இருந்தால், இதை நாங்கள் எடுத்துக்கொண்ட மாதிரி இருந்தால் பிம்பம் வந்து இங்க இருக்கு. ரைட், இங்க பார்ப்போம். இங்க பொருள் தூரம் எது, பிம்ப தூரம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். சரியா பிள்ளைகள்? ஓகே, இதுதான் வந்து எனக்கான பொருள் தூரம், அதுல டவுட் இருக்காது ஆப்ஜெக்ட். இது வந்து எனக்கான பிம்ப தூரம். இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பக்கம் எனக்கு ஒளிக்கதிர் போற திசையில போனா தான் என்னவா இருக்க போகுது, என்னவா இருக்க போகுது? மைனஸா இருக்க போகுது. ஒளிக்கதிர் போற திசைக்கு எதிர்பக்கமா போனா பிளஸ். அப்ப எனக்கு இங்க பிம்ப தூரமும் பிளஸ், பொருள் தூரமும் பிளஸ். அப்ப நான் பார்த்தேன்னு சொன்னா ஒன்றின் கீழ் வி மைனஸ் ஒன்றின் கீழ் யூ சமன் ஒன்றின் கீழ் எஃப்னு சொல்லி வரப்போகுது. அப்ப ஒன்றின் கீழ் வி என்னன்னு வரப்போகுது? அதுக்கும் சகதான். ஒன்றின் கீழ் வி மைனஸ் ஒன்றின் கீழ் யூ ஏ, அதுக்கும் ஒளிக்கதிர் போற திசைக்கு எதிர்பக்கம் போகுது யூ சமன் குவிவு இல்லையா, அவை மைனஸ் ஒன்று கீழ் எஃப். ஓகேவா? இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன், நீ அதோட இன்னும் கிளியரா விளங்க மாட்டேன் நினைக்கிறேன். சரியா? இது குவிவு வில்லை இல்லாமல் குழிவு வில்லைக்கு போறேன். சரியா? குழிவு வில்லை. ஸோ இதான் வந்து குழிவு வில்லையா இருக்க போகுது. யா, ஒரு குழிவு வில்லையில வந்து நாங்கள் இது வரைக்கும் வந்து குழிவு வில்லையில மெய்ப்பொருளுக்கு பார்த்தோம். நாங்கள் இப்படி மாறி மாயப்பொருளுக்கு பார்ப்போம். ஸோ எனக்கு தெரியும் மாயப்பொருள்னு சொன்னால் ஒருங்கி கொண்டு வர ஒளிக்கதிர்கள். ஸோ எனக்கு இப்போ ஒளிக்கதிர் ஒருங்கி கொண்டு வருவது, அது உண்மையில எங்க ஒருங்கும்? அப்படியே நேரம் வந்தா இப்படி ஒரு புள்ளியில ஒருங்கும். இந்த புள்ளி தான் எனக்கான பொருள் தூரம், ஆப்ஜெக்ட்னு சொல்லி வைக்கிறேன். ஆனா இன்னும் கொஞ்சம் வழிவாக்கு பிள்ளைகள் கொஞ்சம்.
ஓகேவா? ரைட். ஸோ இப்படி வார ஒளிக்கதிர் நல்லா உருங்கி கொண்டு வர ஒளிக்கதிர் வந்து என்ன செய்யும் சொன்னா இங்கே உருங்க பார்க்கும். நான் என்ன செய்யறேன், நீங்கள் இதுக்கு முதல் ரெக்கார்டிங் பார்த்துருந்தாலும் இது உங்களுக்கு லைட்டில் தெளிவாக இருந்திருந்தா இந்த ஒளிக்கதிர் விரிஞ்சு வேற வேற வழிகளில் போகும்னு சொல்லி பார்த்துருப்போம். இப்படி போகலாம், சமாந்தரமா போகலாம். அதே மாதிரி பொருளுக்கு பின்னுக்கு உருவாகிற மாதிரி ஒரு வழிமுறையை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கான நிலைமை எப்போ வருமெல்லாம் கடைசி ரெக்கார்டிங்ல சொன்னா போய் பார்த்துக்கொள்ளுங்க வருமானா, அல்லது உங்களுக்கு டவுட் ஓகேன்னு சொன்னா சரி. அப்ப இது வந்து ஒப்ஜெக்டா இருக்க போது, இது வந்து பிம்பமா இருக்க போகுது. இது பொருளாகவும் இது பிம்பமாகவும் அமைய போகுது. இப்ப நான் செக் பண்ணி பார்க்கிறேன், இது வந்து பொருள் தூரம் ஜூ, இது வந்து பிம்ப தூரம் பி. ரெண்டுமே வந்து ஒளிக்கதிர் போற திசையிலேயே இருக்குது. அப்ப ரெண்டுக்குமே மைனஸ் தான் வரும். அப்ப ஈக்குவேஷன் ஒன்றின்கள் பி மைனஸ் ஒன்றுங்கள் ஜூ சமன் ஒன்றுங்கள் எஃப். ரெண்டுமே மைனஸ், மைனஸ் ஒன்றின் கீழ் பி மைனஸ் ஒன்றின் கீழ் ஜூ என்னது மைனஸ், ஆகவே மைனஸ் ஜூ சமன் குழிவு வில்லை, ஆகவே சக ஒன்றின் கீழ் எஃப். அப்ப நீங்க சுருக்கினீங்கன்னு சொன்னா மைனஸ் ஒன்றின் கீழ் பி சக ஒன்றின் கீழ் ஜூ சமன் ஒன்றின் கீழ் எஃப் வந்து வரும். இப்படித்தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா வில்லை சமன்பாடு பாவிச்சு கொள்வோம். ஓகேவா? விளங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ப. ஓகே, thank you.